Hi everyone, welcome to our channel. இன்றைக்கி ஃப்ரைடே. ஃப்ரைடேனா என்ன, ஏதாச்சும் விசேஷமா அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ நம்ம ஃப்ரைடே அப்படின்னாலே தமிழுக்கான கிளாஸஸ் பார்ப்போம் இல்லையா? ஸோ எஸ், இன்றைக்கி தமிழுக்கான கிளாஸில் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சுட்டெழுத்துக்களில் இருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு கேள்வி உண்டு. ஏன்னா சிலபஸில் தனியாகவே சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Group two, two A and four new updated syllabus படி நம்மளுக்கு சுட்டு எழுத்துக்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி உண்டு. ஸோ எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறதுல இந்த சுட்டு எழுத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ கம்ப்ளீட்டாக தெல்ல தெளிவாக சுட்டு எழுத்துக்கள் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம், கவனிங்க. அதே மாதிரி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் group two, two A and group four எக்ஸாமில் ஒன் எயிட்டி ப்ளஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக FREE TEST BATCH start பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் FREE TEST BATCHல் ஜாயின் ஆகலை அப்படின்னா free test batch Telegram channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டெலிகிராம் சேனலில் தான் FREE TEST BATCH அப்படிங்கிறத கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அதில் ஸ்கெடியூலுமே இருக்கும். ஸோ போய் பார்த்து கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டை கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃபஸ்ட்டு கவனிங்க, சுட்டெழுத்துக்கள்னால் என்னங்க? ஒன்றை சுட்டி காட்டுறதுக்காக, இதுதான் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறதுக்காக வர எழுத்துக்களை தான் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இப்போ அவன், இவன், அங்கு, இங்கு, அந்த, இந்த, இந்த சொற்கள் எல்லாமே ஒன்றை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? ஸோ அவன் அப்போ சுட்டி காட்டுது, இவன் அதுவும் சுட்டி காட்டுது, அங்கு இங்கு இதுவும் சுட்டி காட்டுது, அந்த இந்த இதுவும் சுட்டி காட்டுறதா இருக்குது. இந்த மாதிரி சுட்டி காட்டுவதற்கு அந்த சொற்களில் ஃபஸ்ட்டு அமைஞ்சிருக்க ஆ இ இந்த எழுத்துக்கள் தான் காரணமாக இருக்குது. ஆமாம் தானே? இப்போது ஆவை எடுத்துட்டாலோ ஈயை எடுத்துட்டாலோ ஆவை எடுத்துட்டாலோ ஈ எடுத்துட்டாலோ ஆ இ இதை எடுத்துட்டாலோ நம்மளுக்கு பொருள் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அப்போது சுட்டி காட்டுறதுக்கு இந்த எழுத்துக்கள் தான் காரணமாக இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறது ஆ இ அப்படிங்கிறது சுட்டெழுத்துக்கள். ஓகேவா? So very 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 important. அதே மாதிரி சொல்லப்போனால் அந்த காலத்தில் ஊ அப்படிங்கிற ஒரு சுட்டெழுத்துமே இருந்துச்சு. அப்போது மொத்தமாக மூன்று சுட்டெழுத்துக்கள் இருக்குது, ஆ இ உ. இப்போது தற்காலத்தில் இப்போது ரீ ரீசெண்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய எழுத்து எது அப்படின்னா ஆ இ மட்டும்தான். ஊவை இப்போ பயன்படுத்துறது இல்லை. ஓகே, அதே மாதிரி இந்த ஆ இ அப்படிங்கிற சுற்றெழுத்துக்கள் தனியாக நின்று சுற்றுறப்போ ஆண் பெண் அனைவரையும் வந்து பொதுவாக தான் சுட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து தனியாக இருந்து சுட்டி காட்டுது அப்படின்னா ஆண் பெண் இருவரையுமே பொதுவாக தான் வந்து சுட்டும். அவன் அவள், இவன் இவள் அப்படி பொதுவாக தான் சுட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த சுட்டு எழுத்துக்கள் பார்த்துட்டோம். சுட்டுக்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க, அகச்சுட்டு புறச்சுட்டு, அடுத்து அண்மை சுட்டு சேய்மை சுட்டுன்னு பிரிப்பாங்க. ஓகே, ஸோ அப்போது நாலு வகையாக இதை பிரிக்கிறாங்க. ஸோ அதை தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அகச்சுட்டு. அகம் அப்படின்னாலே அதுக்கான பொருள் என்ன? அகத்தின் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா என்ன?
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னது அகம் அப்படின்னா மனசு உள்ளே இருக்கக்கூடியதை குறிக்குது. ஸோ உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது வெளியே முகத்திலே தெரிஞ்சிரும். அவன் கவலையோடு இருந்தானா மூஞ்சி கவலையாக இருக்கும், ஃபேஸ் கவலையாக இருக்கும். அவன் சந்தோஷமாக இருந்தானா ஃபேஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரைட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அகச்சுட்டு அப்படின்னா உள்ளே அப்படின்னு அர்த்தம். அகம் அப்படின்னா உள்ளே. அப்போது உள்ளே இருந்து சுற்றுப்பொருளை தரதை அகச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே, அதாவது அகத்தே இருந்து சுற்றுப்பொருளை தருமாயின் அதை அகச்சுட்டுன்னு சொல்கிறோம். சொற்களில் இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்களை நீக்கினா, நல்லா கவனிங்க, அகச்சுட்டை பொறுத்த வரைக்கும் சொற்களில் இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்களை நீக்கிறோம். அப்போ சுட்டெழுத்துக்கள் நீங்கள் சொல்லப்படுறது என்னது? ஆவு ஈயும். இந்த சுட்டெழுத்துக்கள் சொற்களில் இருக்கும்போது இதை நீக்கிட்டோம் அப்படின்னா மற்ற எழுத்துக்கள் பொருள் தராதுன்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளாக இவன், அவன், இது, அதுன்னு எடுத்திருக்காங்க. இப்போ இ, ஆ, இ, ஆ எடுத்துடுறேன். இப்போ எப்படி இருக்குது? இவன் அப்படிங்கிறது வன் அப்படின்னு மட்டும் இருக்குது, அவன் அப்படிங்கிறது வன் அப்படின்னு மட்டும் இருக்குது, இது அதுலேயே தூ தூ அப்படிதான் இருக்குது. அப்போ இவன் அப்படிங்கிறது வன் அப்படின்னு வந்தால் பொருள் இருக்கா? அவன் அப்படின்னு வந்திருக்கிறது வன் அப்படின்னு வந்தால் பொருள் இருக்கா? இல்லை. ஸோ இந்த மாதிரி அகச்சுட்டை பொறுத்த வரைக்கும் சுட்டெழுத்துக்களை நீக்கினா கண்டிப்பாக பொருள் தராது. அடுத்து புறச்சுட்டில் என்ன சொல்கிறாங்க? புறம் அப்படின்னா வெளியே. ஓகேவா? புறம்னாலே வெளியே அப்படிங்கிற பொருளை க குறிக்கும். அப்போது சுட்டெழுத்துக்கள் சொல்லோட வெளியே இருந்து சுற்றுப்பொருளை தருவது புறச்சுட்டு. ஓகே, அப்போ இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அகச்சுட்டுல சுட்டெழுத்தை நீக்கி இருந்தா, சுட்டெழுத்துக்கள்னு சொல்லப்படுறது ஆ இ, அதை நீக்கிட்டா பொருள் தராது. இங்கே சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் மற்ற எழுத்துக்கள் பொருள் தரும். அப்போ சுட்டெழுத்துக்கள் என்ன? ஆ இ. இப்போ கவனிங்க, அதுக்கு எடுத்துக்காட்டா அந்நீர்வீழ்ச்சி இம்மலை இந்நூல் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். இதில் ஆவை எடுத்துட்றேன், ஈ எடுத்துட்றேன், ஈ எடுத்துட்றேன். இப்போ பாருங்க, அந்நீர்வீழ்ச்சி அப்படின்னு இருந்துச்சு, இந்நீர்வீழ்ச்சி, இந்நீர்வீழ்ச்சி அதே பொருளில் வரலினாலும் ஆனால் பொருள் தருது. இம்மலைன்னு இருந்துச்சு, ஈயை நீக்கினாலும் இம்மலை தான். இதுவே இந்நூல் அப்படின்னு இருந்துச்சு, ஈயை நீக்கினாலும் இந்நூல் தான். ஆனால் இங்கே ஆ இதில் மட்டும் ஆ சவுண்டில் இருந்ததுனால இந்நீர்வீழ்ச்சி அப்படின்னு வரும். ஆனால் என்ன நீக்கினாலும் அது பொருளை தருது இல்லையா? ஸோ அப்போ அகச்சுட்டுனா சுட்டெழுத்துக்களை நீக்கினா பொருள் தராது, புறச்சுட்டுனா சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தரும். ஓகே, அடுத்து அண்மை சுட்டுனா அண்மை சுட்டுனா என்ன? அண்மை அப்படின்னாலே பக்கத்தில் அப்படின்னு அர்த்தம், அதாவது அருகில் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது நமக்கு அருகில் இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுறது. இப்போ கவனிங்கள, இப்போ அவன் அப்படின்னு சொல்கிறேன்னா அவன் தூரத்தில் இருக்கான்னு நான் அர்த்தம். ஓகேவா? ஸோ அங்கே பாருங்களேன் அவனை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அப்போ அவன் தூரத்தில் இருக்கான், அதனால் நான் அவன் அவள் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அது அங்கே தெரிகிறது அப்படின்னா அப்போ அதுவும் தூரத்தில் இருக்குது, நான் அது அப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? இதுவே பக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு சுட்டி காட்ட பயன்படக்கூடிய எழுத்து இ. ஓகே, ஸோ இது வெரி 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 இம்பார்ட்டன்ட்.
இந்த இடத்துல அண்மை சுட்டுக்கு ஆ போட்டால் கண்டிப்பாக அது மேட்ச் ஆகாது. அண்மை சுட்டுனா பக்கத்தில் இருக்கிறத குறிக்கிறது. அப்போது ஈங்கிறது தான் அண்மை சுட்டுக்குரிய எழுத்து. இப்போ பக்கத்தில் இருக்கானா இவன், இவள், இது அப்படின்னு நான் சொல்லுவேன் ஒரு பொருளை சொல்லும் போது. ஸோ அப்போது இதுதான் அண்மை சுட்டுக்குரிய எழுத்து. அப்போது எடுத்துக்காட்டாக இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, அடுத்து சேய்மை சுட்டு. சேய்மை அப்படின்னாலே தொலைவு, தூரத்தில் இருக்கிறத குறிக்கிறது. ஸோ அப்போது நான் சொன்ன மாதிரி அவன், அவள், அது, அவை அப்படின்னு சொன்னோம்னா அவ்வீடு அந்த மாதிரிலாம் சொன்னோம்னா அது சேய்மை சுட்டு. அவள், அவர், அவன், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். அப்போது தூரத்தில் இருக்கிறத குறிக்கிறது சேய்மை சுட்டு. இதில் ரெண்டு கொஸ்டின் பாயிண்ட் இருக்குது. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எதுன்னு கேட்டாங்கன்னா ஈ, சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து எதுன்னு கேட்டாங்கன்னா ஆ. ஓகே, ஸோ இதை மறந்துடக்கூடாது. அடுத்து ஃபைனலாக சுட்டு திரிபு. திரிபு அப்படின்னாலே திரிந்து வரதை தான் திரிபு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆ இ அப்படிங்கிற சுற்றெழுத்துக்கள் அந்த இந்த அப்படின்னு திரிந்து வந்துச்சுன்னா, திரிந்து வந்து சுற்று பொருளை தந்துச்சுன்னா அதை சுற்று திரிபுன்னு சொல்கிறோம். அந்த மரம் அப்படிங்கிறது அம்மரம் அப்படிங்கிறது அந்த மரம் அப்படின்னும், இவ்வீடு அப்படிங்கிறது இந்த வீடு அப்படின்னும் வந்துச்சுன்னா அதை சுட்டு திரிபுன்னு சொல்கிறோம். ஸோ இப்போது அண்மை சுட்டுக்கும் சேய்மை சுட்டுக்கும் சுட்டு திரிபுக்கும் வித்தியாசம் இருக்கும். அண்மை சுட்டுனா இவன், இவள், இவ்வீடு அப்படின்னு பார்த்துருப்போம். ஓகே, இதுவே சேய்மை சுட்டுனா அவன், அவள், அம்மரம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இப்போ கவனிங்கள, இந்த இவன் இவள் அப்படிங்கிறது அண்மை சுட்டுக்குரிய எழுத்து. ஓகே, ஸோ அப்போ இது வராது, இது வந்து அண்மை சுட்டுலேயே வந்துடும், இது யாருக்கும் கன்ஃபியூஷன் ஆகாது. அவன் அவள் அப்படிங்கிறது அந்த எழுத்து வருது, ஈஸியாக சேய்மை சுட்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கன்ஃபியூஷன் இருக்கும். இவ்வீடு அப்படிங்கிறது அண்மை சுட்டில் வருது, அம்மரம் அப்படிங்கிறது சேய்மை சுட்டில் வருது. அதே எக்ஸாம்பிளை கொண்டு வந்து இங்கே சுற்று திரிப்பில் கொடுத்துருக்காங்களே, கண்ணா நோட் பண்ண வேண்டிய விஷயம் இருக்குது. அங்கே திரியாமல் சேர்த்தே கொடுத்துட்டாங்க. இந்த இவ்வீடு அப்படிங்கிறது திரிஞ்சு இந்த வீடு அப்படின்னு வந்தாலோ, அல்லது அம்மரம் அப்படிங்கிறது அந்த அப்படிங்கிற சுட்டு திரிபால திரிந்து வந்தாலோ அதை தான் சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறோம். புரியுதா? ஸோ அங்கே அம்மரம் இவ்வீடுன்னு இருந்தது, இங்கே இந்த வீடு அந்த மரம்னு திரிந்து வந்திருக்கு. ஸோ அதனால் இது சுட்டு திரிபுன்னு சொல்கிறோம். ஓகே ஓகே கைஸ், இந்த கிளாஸில் சுட்டு எழுத்துக்கள் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. So Friday Friday Monday Friday Friday வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கான கிளாஸஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வீக்லி ஸ்கெடியூலே வந்து கொடுத்துருக்கோம். நம்ம யூடியூப்பில் வீக்லி வீக்லி எந்தெந்த டேவுக்கு என்னென்ன கிளாஸஸ் போகும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈவினிங் மண்டே ஃபோர் ஓ கிளாக்கு உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வரும். வெனஸ்டே எடுத்திங்கன்னா பாலிட்டிக்கான கிளாஸஸ் சிலபஸ் வைஸ் போய்கிட்டு இருக்கு. ஃப்ரைடே எடுத்திங்கன்னா தமிழுக்கான கிளாஸஸும் அதே போல் எக்ஸ்ட்ரா ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸும் போய்கிட்டு இருக்கு சிலபஸ் வைஸாக. அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டே அன்னைக்கு மேக்ஸ்க்கு ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து two hundred plus hours free session அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டாப்பிக்கை ஒரே வீடியோவில் முடிக்கிற டார்கெட்கான கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீக்லி வீக்லி வரக்கூடிய வீடியோஸை கரெக்டாக நோட்ஸ் எடுங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே, அதே போல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்சில் ஜாயின் ஆகாத இருக்கீங்கன்னா free test batch link Telegram channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெலிகிராம் சேனலில் தான் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது போகும். ஸோ ஜாயின் ஆக வில்லிங் இருக்கவங்க ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகே, ஸோ அதே போல் குரூப் ஃபோருக்கான பெய்டு டெஸ்ட் சீரியஸ்லுமே ஜாயின் ஆகணும் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற சிகரம் தொடு பேட்ச். ஸோ இன்னுமே வந்து நிறைய பேர் ஜாயின் ஆகிக்கிட்டு இருக்கீங்க, டேட் முடிஞ்சுமே. ஸோ உங்களுக்கு ஆப்பில் தான் போகிறதுனால நீங்கள் லேட்டாக ஜாயின் ஆனாலும் உங்களுக்கு வந்து நியூவாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு சிலர் சேர்ந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும் ஸோ ஜாயின் ஆக வில்லிங் இருக்கவங்க ஜாயின் ஆகிக்கோங்க. இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் சீட்ஸ் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பண்ணி வச்சிருக்கிற சீட்ஸில் இருக்குது. ஸோ ஜாயின் ஆகிறவங்க பெய்டு டெஸ்ட் சீரியஸில் எனக்கு கம்ப்ளீட்டாக மெட்டீரியல்ஸும் வேணும், சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்டஸ் வேணும், ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்கும் தமிழுக்கு மேக்ஸ்க்கு ஜிகேவுக்கு மெட்டீரியல்ஸ் அண்ட் டெஸ்டர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வேணும் அப்படின்னா சிகரம் தொடு பெய்ட் டெஸ்ட் சீரீஸில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பெய்டு டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் ஆகணும்னா eight eight zero seven zero eight one zero nine five அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு I want to join group four test சீரீஸ்னு message பண்ணுங்கள். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்னா டெலகிராமில் ஜாயின் ஆகிக்கோங்க. Thank you.